Welcome to Nagu'sNalabagam. நம்ம இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹோம்மேட் ஹார்லிக்ஸும் ஹோம்மேடு காம்ப்ளானும் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். முந்திரி பருப்பு வந்து 25 கிராமோட கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். பிஸ்ஸா பருப்பு வந்து 25 கிராம் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு போட்டால் வெயிட் போடும்னு சில பேர் நினைப்பாங்க, அதனால நான் குறைச்சிட்டேன். சில பிள்ளைகளுக்கு வந்து வெயிட் போடும், சில குழந்தைங்களுக்கு வந்து பரு வரும், டீனேஜ் வயசில் இருக்கிறவங்களுக்கு பரு வரும். அதனால் முந்திரி பருப்பை நான் குறைச்சிருக்கேன். பாதாம் பருப்பு 50 கிராம். வால்நட் வந்து ரொம்ப நல்லது, மூளைக்கு நல்லது, ஞாபக சக்தியை தூண்டும், வெயிட் குறைக்க யூஸ் ஆகும், கொழுப்பை வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். 50 கிராம். அவல் 50 கிராம். நீங்கள் சிகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கலாம், வெள்ளை அவல் வேணாலும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அவல், வால்நட்டு, பாதாம் பருப்பு 3 50 கிராம். பிஸ்தாவும் முந்திரியும் 25 கிராம். ஏலக்காய் பவுடர் 1/4 டீஸ்பூன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் கடாயில் தான் ரோஸ்ட் பண்ணுறேன். வண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் ரோஸ்ட் பண்ணுறோம். போதும். வால்நட்டு, அவல் மட்டும் கொஞ்சம் கலர் மாறின பிறகு எடுக்கணும். கறியை போயிடாமல் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அவளுடைய கலர் மாறிடுச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பொறு பொறுன்னு இருக்கணும். போதும், அமர்த்திடுவோம். இப்போ நம்ம எல்லாமே ரோஸ்ட் பண்ணிட்டோம். இதை கொர கொரன்னு நீங்கள் வந்து அரைச்சிங்கன்னா பாலில் போட்டு வேக விட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கடிபடும். ஸ்பூன் போட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. இல்லை ஹார்லிக்ஸ் மாதிரி குழந்தைங்க அப்படியே குடிப்பாங்க அப்படின்னா நைஸாக அரைச்சி சலிச்சுக்கணும். எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டம், அரைக்கிறது வந்து உங்கள் இஷ்டம். முதல்ல நட்ஸை அரைச்சிக்கிட்டு அப்புறம் அவலை தனியாக அரைப்போம்.
வால்நட் வந்து நம்ம வறுத்துட்டோம், இருந்தாலும் கொஞ்ச நாள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வால்நட் காரண வாடை வந்துடும். அதனால் இந்த பவுடரை வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். நான் நைஸாகவே அரைச்சிட்டேன். இந்த பவுட்ரை வந்து பாயாசம் கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பாயாசத்தில் 2 ஸ்பூன் போட்டால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பவுடர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா, நல்லா வாசமாக நல்லாயிருக்கு. இது 8 மாத குழந்தைய கூட நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு டே கொடுக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மட்டும், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் இந்த அளவுக்கு பாலில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு கொடுக்கணும். இப்போ அடுத்த பவுடர், அது ஹார்லிக்ஸ் மாதிரி குழந்தைங்க குடிக்கலாம். இது பூஸ்ட் காம்ப்ளான் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி வந்து 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ருசிக்காக பாதாம் பருப்பு 25 கிராம், ஒரு 30 பீஸ் வரும். 25லேருந்து 30 பீஸ் வரும். அவல் 50 கிராம். சிகப்பு அவல் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. ஏன்னா நம்ம ராகி போடுறோம், அந்த கலரோடு சேர்ந்து நல்லாயிருக்கும், பூஸ்ட் மாதிரியே இருக்கும். இது வந்து 50 கிராம். இது வந்து தாமரை விதை. இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு 25 பால்ஸ் வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொக்கோ பவுடர் கொஞ்சம், கொக்கோ பவுடரில் இதில் இனிப்பு இருக்காது, கொஞ்சம் கசப்பு தன்மையோடு இருக்கும் அந்த பவுடர். கொக்கோ பவுடரில் இனிப்பு கலந்துருக்க மாட்டாங்க, அதனால இதுக்கு இனிப்பு வெள்ளைப்பாகு அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த நாளையும் நம்ம ரோஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ இந்த மாதிரி பொரி மாதிரி வந்துடும், கலர் மாறிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கணும். தாமரை விதை, இதை அலசி காய வச்ச சுத்தமான ராகி. நீங்கள் கடையில் வாங்கின பிறகு தண்ணியில் நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. போதும், அந்த ராகி வாசம் வந்துருச்சு, அமர்த்திடுவோம். ராகி, லோட்டஸ் சீடு, பாதாம் பருப்பு, அவல். இதில் ஏலக்காய் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இந்த பவுடரை கண்டிப்பாக சலிச்சுக்கணும். ஏன்னா ராகி சில சமயம் அடிவிடாமல் இருக்கும். அடிவிடாமல் இருந்துச்சுன்னா திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சலிச்சாச்சு. இதில் நம்ம கொக்கோ பவுடரை கலந்து வச்சுக்க போகிறோம். கொக்கோ பவுடரோட நீங்கள் தேவையான அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு பூஸ்ட் அண்ட் ஹார்லிக்ஸ் ரெடி. நான் உங்களுக்கு இதை பால்லையும் போட்டு மிக்ஸ் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து நம்ம ராகி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா டயரியா போயிடும். காய்ச்சி தான் குடிக்கணும், அந்த ராகி வேகணும். அதனால் கண்டிப்பாக இதை காய்ச்சி தான் குடிக்கணும், அப்படி போடக்கூடாது. அந்த பவுட்ரு வந்து நீங்கள் அப்படி போட்டு குடிக்கலாம். இப்போ பால் ஒரு டம்ளர் காய்ச்சிருக்கேன். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, பிஸ்ஸா, பாதாம், முந்திரி எல்லாம், அந்த பவுடர் போதும். பால் காய்ச்சின உடனே போட்டோம். இது வடிகட்ட தேவையில்லை, அப்படி குடிக்கலாம். இதில் ஏலக்காய் ஃப்ளேவர் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் சுகரோ வெள்ளைப்பாகோ எது வேணுமோ அது போட்டுக்கிறது உங்கள் இஷ்டம். நல்லா வாசமாக, அதே சமயத்தில் நல்லா கொஞ்சம் எல்லோ கலர்லேயும் இருக்குது. இதில் நீங்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் இதில் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டும் குடிக்கலாம். குங்குமப்பூ போட்டு வெள்ளைப்பாகு ஊற்றி குடிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் தண்ணி பாலாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா ராகியெல்லாம் கொஞ்சம் கெட்டிப்படும். ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன்.
கொக்கோ சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காம்ப்ளான் டேஸ்ட்லேயே இருக்கும். ராகி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கட்டிப்படாமல் நல்லா கிண்டிக்கோங்க. குழந்தைங்களுக்கு இது நிச்சயம் பிடிக்கும். நம்ம ராகி சேர்த்துருக்கிறதுனால கால்சியமும் கொஞ்சம் அதிகம். அதில் ஒரு 3 நிமிஷம் வச்சிருந்துட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கெட்டிப்பட்டது உங்களுக்கே தெரியும். நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அந்த கொக்கோ ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கு. ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். சுகர், வெள்ளைப்பாகு எல்லாம் உங்கள் இஷ்டம். எப்படி கெட்டியாக வந்துருச்சுன்னு பாருங்கள். கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கிறதுனால காம்ப்ளான் டேஸ்ட், ஐஸ்கிரீம் டேஸ்ட்லேயே வந்துடும். இதுக்கு நீங்கள் ஏலக்காய் போட்டால் அந்த கொக்கோவுடைய அந்த ஃப்ளேவர் வந்து அடிபட்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து எசன்ஸ் வேணால், வெண்ணிலா எசன்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். Homemade Horlicks and Complan ready. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது 8 மாத குழந்தைகள்லேருந்து எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.